Audition மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஆடிஷன் எப்படின்னா வந்து இந்த மாதிரி குரல் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அப்போ தான் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்றா பார்த்தேன். ஆகும்போது வந்துருந்துச்சு. அவரோட அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா அந்த மாதிரி வந்து ஆடிஷன் வச்சுருக்காங்களா, நான் போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அப்போம்போது தான் வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கீபோர்டு சார் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், இந்த மாதிரி நான் மேடை நிகழ்ச்சியில் பாடும்போது அவங்க வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை சூப்பராக பாடும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லத்தங்கைய்யா சார் கிட்ட வந்து சொன்னாங்க என்னைய பற்றி. அப்படியாப்பா எங்கே பாடி காமி அப்படின்னு சொன்னோன்னே, மச்சான் மச்சான் பாட்டும் கோவக்கார மச்சான் பாட்டும் அந்த பாட்டை தான் அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடி காமிச்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட மொபைல் நம்பர் எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி நான் மொபைல் நம்பர்லாம் எழுதி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அது எப்போ நான் வந்தேன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் அங்கே போயிட்டேன். ஆனால் அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக தான் கூப்பிட்டாங்க. நான் ரொம்ப நினச்சிட்டே இருந்தேன், எப்போ கூப்பிடுவாங்க எப்போ கூப்பிடுவாங்க, நம்ம முன்னாடியே போயிட்டோமே, நம்மளை ஒரு தடவை கூட கூப்பிடலையே. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசை அவங்க கச்சேரியில் பாடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு.